அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். உக்ரைன் ரஷ்யா போர் தொடர்பில் சவுதி அரேபியாவில் நான்கு மணி நேரம் அமெரிக்க ரஷ்ய அதிகாரிகள் முக்கிய பேச்சு. உக்ரைனில் இடம்பெற்று வரும் போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பில் அமெரிக்க மற்றும் ரஷ்ய பிரதிநிதிகளுக்கிடையில் சவுதி அரேபியாவில் நேற்றைய தினம் சுமார் நான்கரை மணி நேரம் முக்கிய பேச்சுவார்த்தை நடைபெற்றுள்ளது. இந்த சந்திப்பு நேர்மறையான ஆக்கபூர்வமான சந்திப்பாக அமைந்ததாக ரஷ்ய ஊடக பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளார்கள். அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோ மற்றும் ரஷ்யாவின் வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் பங்கேற்பில் இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றுள்ளது. இந்த பேச்சுவார்த்தைக்கான அழைப்பு விடுவிக்கப்படாமையினால் உக்ரைனின் பிரதிநிதிகள் எவரும் அதில் கலந்து கொள்ளவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. நேற்றைய பேச்சுவார்த்தைகள் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் தீவிரமாக உள்ளதா என்பதை ஆராய்வதற்கான முதல் படி என அமெரிக்கா கூறுகின்றது. அதே நேரம் இந்த பேச்சுவார்த்தை ஊடாக அமெரிக்காவுடனான உறவுகளை இயல்பாக்குவதற்கு முடியும் என நம்புவதாக ரஷ்யாவும் தெரிவித்துள்ளது. இதேவேளை தாம் பங்கு பெற்றாத பேச்சுவார்த்தைகளில் இருந்து எடுக்கப்படும் எந்தவித தீர்மானங்களையும் தம்மால் அங்கீகரிக்க முடியாதென உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இதனிடையே தேவை ஏற்படின் உக்ரைன் ஜனாதிபதியுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயாராக உள்ளதாக ரஷ்ய ஜனாதிபதி புடின் தெரிவித்துள்ளார். இருந்தபோதிலும் உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்துவது தொடர்பில் உக்ரைனை அழைக்காமல் அமெரிக்க ரஷ்ய அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பது குறித்து ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளின் தலைவர்கள் பலரும் விசனத்தை வெளியிட்டுள்ளார்கள். அமெரிக்கா நாடு கடத்தும் எந்த நாட்டவராக இருந்தாலும் கோஸ்டா ரீகா ஏற்றுக்கொள்ளும் என அந்நாட்டினுடைய தலைவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா நாடு கடத்தும் எந்த நாட்டவராக இருந்தாலும் தாம் ஏற்றுக்கொள்வோம் என ஏற்கனவே எல் சல்வடோர், பனாமா, குவாத்தமாலா ஆகிய மத்திய நாடுகள் அறிவித்துள்ளன. அமெரிக்க அரசாங்கம் முழுமையாக ஏற்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் ஆவணமில்லாமல் தங்கியிருக்கும் பிற நாட்டவர்களை வெளியேற்றும் பணியில் டொனால்ட் ட்ரம்ப் தீவிரம் காட்டி வருகின்றார். நாடு கடத்தல் உத்தரவை ஏற்க அடிபணியாத நாடுகள் மீது கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக அவர் அச்சுறுத்தி வருகின்றார். இதற்கிடையில் அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்படுபவர்கள் அவர்கள் எந்த நாட்டவராக இருந்தாலும் தாங்கள் ஏற்றுக்கொள்வதாக லத்தீன் அமெரிக்க நாடான எல் சல்வடோர், பனாமா, குவாத்தலாமா ஆகிய மத்திய அமெரிக்க நாடுகள் அறிவித்துள்ளன. இதனைத் தொடர்ந்து மற்றொரு மத்திய அமெரிக்க நாடான கோஸ்டா ரீகா நாடு கடத்தப்படும் எந்த நாட்டை சேர்ந்தவர்களையும் ஏற்றுக்கொள்வதாக அறிவித்துள்ளது. இது தொடர்பாக அந்நாட்டு அதிபர் மாளிகை வெளியிட்டுள்ள அறிக்கையில், சட்டவிரோதமாக குடியேறியவர்களை நாடு கடத்துவதில் அமெரிக்காவுடன் ஒத்துழைக்க கோஸ்டாரிக்கா அரசாங்கம் ஒப்புக்கொண்டுள்ளது. இவர்கள் மத்திய ஆசியா மற்றும் இந்தியாவிலிருந்து வருபவர்கள். நாடு கடத்தப்பட்டவர்களின் முதல் குழு புதன்கிழமை கோஸ்டாரிக்காவில் ஒரு வணிக விமானத்தில் வந்து சேரும். அங்கவர்கள் பனாமா எல்லைக்கு அருகிலுள்ள ஒரு தற்காலிக புலம்பெயர்ந்தோர் பராமரிப்பு மையத்திற்கு அழைத்து செல்லப்படுவார்கள். பின்னர் புலம்பெயர்ந்தோர் தங்கள் சொந்த நாடுகளுக்கு அனுப்பி வைக்கப்படுவார்கள்.
இந்த செயல்முறைக்கான செலவுகளை சர்வதேச புலம்பெயர் அமைப்பின் மேற்பார்வையின் கீழ் அமெரிக்க அரசாங்கம் முழுமையாக ஏற்கும் என்று வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. பொலிவியாவில் இடம்பெற்ற பயங்கர பேருந்து விபத்தில் முப்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு. தென் அமெரிக்க நாடான பொலிவியாவில் மலைப்பாதையில் சென்ற பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் முப்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜோஹல்லா மாகாணத்தின் தென்மேற்கு மாவட்டத்தில் உள்ள பொடோஷி மற்றும் ஒரூரா ஆகிய நகரங்களுக்கு இடையிலுள்ள மலைப்பாதையில் நேற்று சென்ற பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து மலையிலிருந்து கீழே கவிழ்ந்தது. சுமார் இரண்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து அடி ஆழமான பள்ளத்தாக்கில் கவிழ்ந்த அந்த பேருந்தில் பயணித்த முப்பதுக்கும் மேற்பட்டோரும் உயிரிழந்ததாக கூறப்படுகின்றது. இந்த விபத்தில் நான்கு குழந்தைகள் உட்பட பதினான்கு பேர் படுகாயமடைந்துள்ள நிலையில் மலைப்பாதையில் அதிவேகமாக ஓட்டப்பட்ட அந்த பேருந்து ஓட்டுப்பாட்டு ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என போலீசார் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிவித்துள்ளார்கள். இந்த ஆண்டு தொடங்கியதிலிருந்து தென் அமெரிக்காவில் ஏற்பட்ட அதிபயங்கரமான சாலை விபத்து இதுவென கூறப்படுகின்றது. முன்னதாக பொலிவியா நாட்டில் அதிகளவான அபாயகரமான சாலைகள் உள்ளதாக கூறப்படும் நிலையில் ஏராளமான விபத்து சம்பவங்கள் அங்கு தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன. கடந்த ஜனவரி மாதம் போடோஷி நகரத்துக்கு அருகில் நிகழ்ந்த ஒரு பேருந்து விபத்தில் பத்தொன்பது பேர் பலியாகி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்று ஒரு மாதமாகும் நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் அவருடைய ஆலோசகர் எலான் மாஸ்க்கு எதிராக அமெரிக்கா முழுவதும் பரவலாக பாரிய போராட்டங்கள் வெடித்துள்ளது. நேற்றைய தினம் வாஷிங்டனில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் எலான் மஸ்க்கு எதிராக ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு பெரும் போராட்டத்தை நடத்தியுள்ளார்கள். அரசு துறைகளில் தொழிலதிபர் எலான் மஸ்க்கு அளிக்கப்படும் முக்கியத்துவத்தை கண்டித்தும் போராட்டக்காரர்கள் முழக்கங்களை எழுப்பினார்கள். டொனால்ட் ட்ரம்பை பதவி நீக்கம் செய்ய வேண்டும், எலான் மஸ்கை நாடு கடத்த வேண்டும் என அவர்கள் கோஷங்களை எழுப்பினர். அமெரிக்காவில் ஆண்டுதோறும் பிப்ரவரி பதினேழாம் தேதி அதிபர் நாள் அனுசரிக்கப்படும். இந்நிலையில் ஐம்பதுக்கு ஐம்பது என்ற இயக்கத்தை சேர்ந்தவர்கள் அதிபர் நாளில் அரசர் வேண்டாம் என்ற பதாகைகளுடன் நாடு முழுவதும் போராட்டம் நடத்தினர். வாஷிங்டனில் உள்ள நாடாளுமன்ற கட்டடத்துக்கு வெளியே போராட்டக்காரர்கள் கடும் பனிப்பொழிவுக்கு மத்தியிலும் ட்ரம்புக்கு எதிரான முழக்கங்களை எழுப்பினர். அதேபோல புளோரிடா மற்றும் கலிபோர்னியா மாகாணங்களிலும் போராட்டம் நடைபெற்றது. பிறப்பால் குடியுரிமை தடை சட்டம் போன்ற ட்ரம்பின் அதிரடி உத்தரவுகளுக்கு எதிராகவும் அரசு செயல்திறன் துறையில் எலான் மஸ்குக்கு முக்கியத்துவம் அளிப்பதை எதிர்த்தும் போராட்டக்காரர்கள் முழக்கமிட்டனர். பாஸ்டன் நகரில் பனிப்பொழிவுக்கு மத்தியில் பேரணியாக சென்றவர்கள் எலான் மஸ்கை உடனடியாக அரசு துறையிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என தெரிவித்தார்கள். இதேபோன்ற போராட்டத்தை கடந்த இரு வாரங்களுக்கு முன்னதாக பிப்ரவரி ஐந்தாம் தேதி ஐம்பதுக்கு ஐம்பது இயக்கத்தினர் நடத்தினர். இந்த நிலையில் அரசு செயல்திறன் துறைக்கான அதிபரின் ஆலோசகராக மட்டுமே எலான் மஸ்க் செயற்படுவதாகவும் அவருக்கு முடிவெடுக்கும் அதிகாரம் கொடுக்கப்படவில்லை என்றும் வெள்ளை மாளிகை தரப்பில் நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கொன்றில் திங்கட்கிழமை விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது.
இஸ்ரேலிய பணைய கைதிகள் மேலும் ஆறு பேரை விடுதலை செய்ய ஹமாஸ் இயக்கம் சம்மதம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தம் நடைமுறையில் உள்ள இந்த சூழ்நிலையில் போர் நிறுத்தத்தின் முதற்கட்டமாக ஆறு வாரங்களில், அதாவது நாற்பத்தி ரெண்டு நாட்களில் முப்பத்தி மூன்று பணைய கைதிகளை விடுதலை செய்ய ஹமாஸ் இயக்கம் ஒப்புக்கொண்டது. முப்பத்தி மூன்று பணைய கைதிகளுக்கு ஈடாக தங்கள் நாட்டு சிறைகளில் உள்ள பாலஸ்தீனர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு பேரை விடுதலை செய்ய இஸ்ரேல் அறிவிப்பை மேற்கொண்டது. பணைய கைதிகளில் முப்பத்தி மூன்று பேரில் சிலர் உயிரிழந்து விட்டதாக ஹமாஸ் அமைப்பு தெரிவித்துள்ளது. ஆறு வார போர் நிறுத்தம் அமுலில் உள்ள இந்த நிலையில் இதுவரை இஸ்ரேலிய பணைய கைதிகளில் இருபத்தி நான்கு பேரை ஹமாஸ் இயக்கம் விடுதலை செய்துள்ளது. அதற்கு ஈடாக இஸ்ரேலிய சிறைகளில் அடைக்கப்பட்டிருந்த பாலஸ்தீனர்கள் ஆயிரத்தி நூறு பேர் வரை விடுதலை செய்யப்பட்டுள்ளார்கள். காசாவில் இன்னும் எழுபத்தி மூன்று இஸ்ரேலிய பணைய கைதிகளாக உள்ளதாகவும் இதில் முப்பத்தி ஆறு பேர் உயிரிழந்திருக்கலாம் எனவும் இஸ்ரேல் அரசு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்தப்படி இஸ்ரேலிய பணைய கைதிகளில் மேலும் ஆறு பேரை ஹமாஸ் இயக்கம் வரும் சனிக்கிழமை விடுதலை செய்யும். மேலும் தங்கள் பிடியில் உள்ள பணைய கைதிகளில் கொல்லப்பட்ட நான்கு இஸ்ரேலியர்களின் உடல்களையும் ஹமாஸ் இயக்கம் வரும் வியாழக்கிழமை இஸ்ரேலிடம் ஒப்படைக்க இருப்பதாக அறிவித்துள்ளது. இதற்கீடாக இஸ்ரேல் தங்கள் நாட்டு சிறைகளில் உள்ள முன்னூறுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீன கைதிகளை விடுதலை செய்வதுடன் காசாவுக்குள் தற்காலிக தங்கும் குடியிருப்புகள், கனரக வாகனங்களையும் அனுமதிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்தியா கத்தார் இடையிலான வணிகத்தை இரட்டிப்பாக்குவதற்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடனான சந்திப்பில் கத்தார் அதிபர் ஒப்புதல். இந்தியா கத்தார் இடையிலான இருதரப்பு வணிகத்தை இரட்டிப்பாக்க பேச்சுவார்த்தையின் போது ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக இந்தியா கத்தார் இரு நாடுகளும் தெரிவித்துள்ளது. இதன்படி அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இருதரப்பு வணிகமும் இருநூற்றி எண்பது கோடி டாலர் மதிப்பை எட்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கத்தார் அரசின் ஷேக் தமீம் பின் ஹமாத் அல்தானியுடன் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நடத்திய பேச்சுவார்த்தையில் இந்த ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. கத்தாரின் அரசர் ஷேக் தமீம் பின் ஹமாத் அல்தானி ரெண்டு நாள் அரசுமுறை பயணமாக நேற்று முன்தினம் இந்தியா வந்தடைந்தார். பிரதமர் நரேந்திர மோடி விமான நிலையத்திற்கு நேரடியாக சென்று அவரை வரவேற்றார். நரேந்திர மோடியின் அழைப்பின் பேரில் கத்தார் அரசர் இந்தியா வந்துள்ளார். அவர் இந்தியாவுக்கு மேற்கொள்ளும் இரண்டாவது அரசுமுறை பயணம் இதுவாகும். முன்னதாக கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்து மார்ச்சில் அவர் இந்தியாவுக்கு வந்தார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை தில்லியில் உள்ள அவரது மாளிகையில் சந்தித்தார். பின்னர் பிரதமர் நரேந்திர மோடியையும் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது இரு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. திருத்தப்பட்ட இரட்டை வரி விதிப்பு திருத்தம் மற்றும் கூட்டு நடவடிக்கை ஆகிய இரு ஆவணங்களில் கையெழுத்திடப்பட்டது. மேலும் பொருளாதார ஒத்துழைப்பு உள்ளிட்ட துறைகளில் உறவுகளை வலுப்படுத்துதல், இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத் துறையில் ஒத்துழைப்பு ஆகிய ஐந்து குறிப்புகளில் கையெழுத்திடப்பட்டுள்ளது. இதுகுறித்து பேசிய இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர், வர்த்தகம், எரிசக்தி, பாதுகாப்பு, பிராந்திய மற்றும் சர்வதேச மன்றங்களில் ஆழமான ஒத்துழைப்பு குறித்து இரண்டு தரப்பிலும் பேசப்பட்டிருப்பதுடன் பல்வேறுபட்ட விடயங்களில் பல ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
டொரண்டோவில் கடும் பனிப்பொழிவினால் மக்களுக்கு பயண எச்சரிக்கை. கனடிய தலைநகர் டொரண்டோவில் கடுமையான பனிப்பொழிவு மற்றும் கடும் குளிர் காரணமாக மக்களுக்கு அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் புதன், வியாழன், சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இவ்வாறு கடுமையான பனிப்பொழிவும் குளிரான காலநிலையும் நீடிக்கும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. கனடிய சுற்றாடல் திணைக்களத்தினால் இது தொடர்பில் மக்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரத்தில் அடுத்தடுத்து இரண்டு பனிப்புயல்கள் தாக்கங்கள் பதிவாகி இருந்த சூழ்நிலையில் தற்போது மீண்டும் பனிப்புயலால் மக்களுக்கு இந்த அறிவித்தல் விடப்பட்டுள்ளது. டொரண்டோ பெரும்பாக பகுதியில் அதிவேக நெடுஞ்சாலைகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட வாகன விபத்துக்கள் இந்த வார இறுதியில் பதிவாகி இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் நான்கு முதல் எட்டு சென்டிமீட்டர் வரையில் பனிப்பொழிவு ஏற்படும் என எதிர்கூறப்பட்டுள்ளதால் பனிப்பொழிவினை அகற்றும் நடவடிக்கைகள் பொழுது எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருப்பதுடன் மக்கள் அவசியமின்றி வெளியில் பயணங்களை மேற்கொள்ள வேண்டாம் எனவும் பயணங்களின் போது அவதானத்துடன் செயற்படுமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மற்றும் அணு ஆலைகளுக்கு எதிராக இஸ்ரேல் இந்த வருடத்தில் அல்லது அடுத்து வரும் மாதங்களில் ஒரு விமான தாக்குதலை நடத்தலாம் என அமெரிக்கா தொடர்ச்சியாக எச்சரிக்கை விடுத்து வரும் சூழ்நிலையில் இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் விரைவில் ஆபரேஷன் ட்ரூ பிராமிஸ் த்ரீயை தொடங்கும் என ஈரானிய புரட்சிகர காவலர் படையின் துணைத் தளபதி எச்சரித்துள்ளார். எங்களை எதிர்கொண்டு மறுபக்கம் யார் நிற்கின்றார்கள் என்று பார்த்தால் மிகப்பெரிய அளவிலான உலக அமைதிக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய அமெரிக்கா மற்றும் அவர்களுடன் இஸ்ரேலியர்கள் நிற்கின்றார்கள். ஆனால் அவர்களைக் கண்டு ஈரானோ அவர்களுடைய கூட்டாளிகளோ அஞ்சப்போவதில்லை. அநீதியின் பக்கம் நிற்கும் அவர்களுக்கு எதிராக ஈரான் மற்றும் ஈரானிய ஆதரவாளர்களே இறுதியில் வெற்றி பெறுவார்கள் என்று கூறிய பிரிகேடியர் ஜெனரல் அலி படாபி, ஈரானின் அணுசக்தி தளங்களை இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் இஸ்ரேலுக்கு எதிர்பாராத பல்வேறுபட்ட திருப்பங்களை நாங்கள் ஏற்படுத்துவோம் என்று தெரிவித்திருப்பதுடன் ஏற்கனவே இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவதற்கான பாக்கியாக ட்ரூ பிராமிஸ் த்ரீயை நாங்கள் ஆரம்பிக்க வேண்டிய சூழல் ஏற்படும் என்றும் அவர் தெரிவித்திருப்பதுடன் true promise one, true promise டூவை போல ட்ரூ பிராமிஸ் த்ரீ இருக்காது எனவும் இது இஸ்ரேலை மிக கடுமையான அளவில் நிலைகுலைய வைக்கும் என்றும் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.